வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு சோதனைகளை சாதனையாக மாற்றி வாழ்க்கையில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் மகர ராசி நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு பதிவாக முக்கியமான காலகட்டத்தில் நாம் பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை பலன்கள், வழிபாடு, பரிகாரம் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக தெளிவாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான் ஆறாம் வீடாகிய துலாம் வீடு, அதாவது உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டில் இருக்கார். புதன் பகவான் ஏழாம் வீடாகிய விருச்சகத்தில் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. குரு பகவான் இரண்டாம் வீட்டில் வந்து கடகத்தில் வந்து வக்கர நிலையில் இருக்கார். ஆல்ரெடி புதன் பகவான் வக்கர நிலையில் இருக்கார், ப்ளஸ் குரு பகவானும் இருக்கார். அடுத்ததாக சூரிய பகவானுடைய நிலையை பார்க்கும்போது ஆறாம் வீடாகிய விருச்சக வீட்டில் மகர ராசிக்கு சாதகமான ஒரு இடத்தில் சூரிய பகவான் இருக்கார். சனி பகவான் பத்தாம் வீட்டில், அதாவது மீன வீட்டில் வக்கர நிவர்த்தியான நிலையில் இருக்கார். இந்த முக்கியமான கிரக நிலைகள் இதுபோல இருக்கும் இந்த காலகட்டத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்களை, நன்மைகளை இறைவன் கொடுக்கிருக்கார் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்கிருக்கோம். ஸோ கன்டினியூ பண்ணலாங்க. முதல்ல தொழில் வியாபாரம் பற்றி பார்க்கும்போது நான் முதல்ல பார்த்த மாதிரி புதன் பகவான் ஏழாம் வீட்டில் வக்கரம், சனி பகவான் பத்தாம் வீட்டில் வக்கர நிவர்த்தி இருக்கார். இது சனி பகவான் பார்க்கும்போது தொழில் கர்மஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். இதில் நமக்கு என்ன ஒரு பலன் கிடைக்கிறது அப்படின்னா, கூட்டு தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் பார்ட்னர்ஸு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இருக்கக்கூடிய தொழில் கூட்டாளிகள் மூலமாக ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் வாடிக்கையாளனுடைய ஆதரவு, புதிய வாடிக்கையாளர்கள் வந்து உருவாக்கி கொள்வது அல்லது நண்பர்கள் மூலமாக உருவாவது, அதன் மூலமாக தொழில் வளர்ச்சியாவது, இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் முக்கியமான பேச்சுவார்த்தை, தொழில் சார்ந்தோ அல்லது வந்து குடும்ப பிரச்சனையோ அல்லது வந்து சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தை, நீங்கள் எது சார்ந்த ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, அந்த பேச்சுவார்த்தை வந்து வெற்றி அடையும். அதே போல் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே கூட்டாளிகளுக்குள் ஒரு குழப்பம், ஒரு தவறான புரிதல் இதெல்லாமே உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம புதன் பகவானுடைய அந்த வக்கர நிலை அப்படிங்கிறது வந்து நம்முடைய அறிவில் வந்து ஒரு மந்தத்தன்மை, ஒரு தவறான கருத்தை வந்து திணிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து ஒரு ஒளிவு மறைவு இல்லாத ஒரு பேச்சுவார்த்தை, கணக்கு வழக்கு இதெல்லாம் பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வாரம். குறிப்பாக சொல்லப்போனால் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதை வந்து ஃபாலோ பண்ணணும். அலுவலகத்தில் அதிகாரிகளுடைய ஆதரவு, உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களுடைய சப்போர்ட்டு, ஹெல்ப்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் உங்கள் பிஸ்னஸில் அல்லது உங்கள் வியாபாரத்தில் பாதியில் நின்ற திட்டங்கள், வேலைகள் இதெல்லாமே வந்து மறுபடியும் துவங்கக்கூடிய காலமாக அந்த நவம்பர் மாதம் இருக்கும். இந்த பங்கு சந்தை சார்ந்து இருக்கிறவங்க, இந்த யூடியூப்பில் வருமானம் பார்க்குறவங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல மாதமாக இருக்கும் போது. புதிய வேலை நீங்கள் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சனி பகவானுடைய அருள் இது வந்து தொழில் கர்மஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் கடின உழைப்பு அப்படிங்கிறத மேற்கொண்டிருப்பீங்க. நீங்கள் பொதுவாகவே மகர ராசிங்கிற போது கடின உழைப்பாளிகள்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த மாதம் வந்து எப்படின்னா உங்களுடைய கடின உழைப்புக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை, அதற்கான ஒரு வெகுமதிங்கிறது கிடைக்கும். அடுத்ததான் நிதிநிலையை பார்க்கும்போது தனஸ்தானத்தில் ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருக்கார். அதே நேரத்தில் இது வாக்குஸ்தானத்தையும் வந்து குறிக்கக்கூடிய இடமாகவும் இருக்குது. அப்படிங்கும்போது பண வரவில் திருப்தி அப்படிங்கிறது இருந்தாலும் பல வகைகளில் பல வழிகளில் பணம் வந்தாலுமே முதலீட்டில் வந்து நீங்கள் அவசரம் பண்ணக்கூடாது. புது தொழிலில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது உங்கள் நண்பர்கள் சொல்லி நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா கவனமாக இருங்க. குடும்பத்தில் வந்து சுப செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத பணம், நீங்கள் கொடுத்த பணமோ அல்லது வந்து ஒரு கடன் கேட்டிருக்கீங்க, ஒரு லோன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து திடீர்னு உங்களுக்கு ஜாங்ஷன் ஆகி திடீர் பண வரவுங்கிறது உண்டு. பொருளாதாரத்தில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை மகர ராசி நண்பர்கள் இந்த மாதம் நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கலில் வந்து சரியான கமிட்மெண்ட்ஸ் கொடுங்க. அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது பணம் சார்ந்தது அப்படிங்கிறது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எதையும் எதிர்பார்த்து ஒரு கமிட்மெண்ட்ஸ் கொடுக்காதீங்க, கரெக்டான கமிட்மெண்ட்ஸ் கொடுங்க. இல்லைன்னா வந்து பணம் சார்ந்த விஷயங்களில் நமக்கு ஒரு கெட்ட பேர் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சக வீட்டில் புதன் பகவான் வக்கர நிலை, அதோடு குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிறத நாம் வந்து மைண்டில் வச்சுக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவி பெற்றோரிடம் ஒரு தவறான ஒரு புரிதல், ஒரு கெட்ட பேர், ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் உருவாகிறது, அல்லது வந்து தொழில் சார்ந்து குடும்பம் சார்ந்து உறவுகளுக்குள் சிக்கல் ஏற்படுவதுன்னு சொல்லி சின்ன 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 சலசலப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் எனி டைம் ஒரு சந்தேகம் மற்றும் சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இது வந்து முதல் இரண்டு வாரங்கள் இந்த மாதிரி நிலை இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையுடன் வந்து ஒரு அன்பும் மகிழ்ச்சியும், குழந்தை பேறு அப்படிங்கிறதும் வந்து கிடைக்கும். குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவது, அவங்களுக்கான ஃப்யூச்சர் பிளானை வந்து கிரியேட் பண்ணுறது, இதெல்லாமே இந்த மாதத்தில் நீங்கள் செய்வீங்க. புதன் பகவான் வக்கரம் அப்படிங்கிறனால குடும்பத்தில் சந்தேகம், தவறான புரிதல் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. பழைய வழக்குகள் வந்து வெற்றி பெறுவீங்க. எதிரிகள் அப்படிங்கிறது அழிவார்கள். செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இடம் வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். மனை வாங்கக்குண்டான யோகம் உண்டாகும். ஒரு சின்ன சொத்தை விற்றுட்டு நீங்கள் பெருசாக வந்து ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா தோட்டம் வாங்கக்கூடிய யோகம்ங்கிறது இந்த மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு உருவாகும். ஸோ வாழ்த்துக்களுங்க. பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான் முதலே பார்த்தோம். இவர் வந்து உங்களுக்கான நோய், கடன், எதிரிகளை வந்து குறைப்பார், அழிப்பார் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த சந்தேகம் வேண்டாம். உத்தியோகத்தில் பாராட்டு, அதாவது தாத்தா வகையில் அப்பா அம்மா வகையில் வரக்கூடிய சொத்தை நம்ம வந்து பூர்வீக சொத்துன்னு சொல்கிறோம். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த தீர்ப்பு, அந்த வழக்கு, இதெல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு ஒரு சூப்பரான வேலை கிடைக்கும். சேமிப்பு உயரக்கூடிய மாதமாகவும் தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். ஐந்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து நிறையா வேலையை கொடுத்தாலும் சொத்தை கொடுத்தாலும் ஒரு விலை உயர்ந்த பொருட்களை கொடுத்தாலும் பெண்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து டென்ஷனை வந்து உங்களுக்கு உருவாக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிறது இருந்தாலுமே இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். குடும்பத்தில் பழைய மனஸ்தாபங்கள் குறையக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் இருக்கும். அடுத்ததாக ஆரோக்கியம் பற்றி பார்க்கும்போது சூரிய பகவானுடைய நிலை ஆறில் இருக்கிறார். ஸோ நோய்கள் குறையும் அப்படின்னாலுமே சூடு சார்ந்த பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு ஆறாம் வீட்டு சுக்கிர பகவான் துலாத்தில் இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் உருவாகும். அடுத்ததான் மனம் சார்ந்த ஆரோக்கிய கவலைகள் இருக்கும். உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்காது, பட் மைண்டில் வந்து அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இந்த மாதம் க்ரியேட் ஆகும். அப்படின்னால தேவையற்ற நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ மனதை ஆரோக்கியமாக கையாண்டால் நோய் இல்லை அப்படிங்கிறதை மனம் உணர்த்தும். அதுக்காக என்ன செய்யணும்னா உடற்பயிற்சி, வாக்கிங் போகிறது, உறக்கம், இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்க்கும்போது சனிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி நவகிரக வழிபாடு செய்வது இப்போ இந்த மாதத்தை ஒரு சிறப்பான மாதமாக மாற்றி கொடுக்கும். அப்படிங்கிறனால இதனால் நவகிரகம் சாந்தி அடையும். அதனால் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத பலன் கூட நமக்கு சாதகமாக மாறுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இந்த வழிபாடு செய்யும் இதே சனிக்கிழமைக்கு ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், மருத்துவ தானம், மருத்துவ உதவிகள் செய்வது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை நமக்கு சாதகமாக மாற்றுங்கனால இந்த பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். நண்பர்களே, இந்த நவம்பர் மாதத்திற்கான மகர ராசிக்கான பதிவு அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன், பொது பலனாக இருந்தாலும் என்னதான் நியரஸ்ட் இருந்தாலும் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, முக்கியமான வேலைகளை ஆரம்பிக்கும் போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்கலாம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க, தப்பில்லை. நண்பர்களே, இந்த பதிவு நவம்பர் மாதத்திற்கான வழிகாட்டுதலாகவும் ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தையும் நீங்கள் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.